அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லண்டன் மகாலட்சுமி. நாங்கள் இப்போ பார்க்க போகிற பதிவு உண்மையாகவே உங்கள் அனைவருக்கும் பிடித்திருக்கும். வாங்கள் என்ன அது பார்ப்போம். பிள்ளைகளை எப்படி முறையாக பராமரிப்பது, அவங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் எப்படி நாங்கள் கண்காணிப்பது, அதை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ இந்த உலகத்தில் வாழும் அனைவரும் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளால் பெரிய பிரச்சனைகளும் சந்திக்க வேண்டிய நிலைகளை ஏற்படுகிறது. அதன் காரணம் என்ன, அது எப்படி நாங்கள் கையாள்வது, அதை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு மாதிரி, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு பிள்ளைகள் ஒவ்வொரு மாதிரி தான் இருப்பார்கள். அவங்களை நாங்கள் எப்படி கண்காணிப்பது, அது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். எல்லாரும் எல்லா பிள்ளைங்களும் ஒரே மாதிரி நாங்கள் கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குள்ள ஒவ்வொரு டேலண்ட்டும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டும் இருக்கும். அதை விட அவங்க மைண்டில் என்ன ஓடிக்கொண்டு இருக்குது, அதை எப்படி நாங்கள் கண்காணிப்பது, அது பேரண்ட்ஸான உங்கள் கையில் தான் இருக்குது. அதை பற்றி தான் நான் இந்த பதிவை எல்லா பேரண்ட்ஸுக்கும் இதை நான் உங்களுக்கு ஒரு தகவலாக கொடுக்கின்றேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். எல்லா பிள்ளைகளும் தன் பிள்ளை தனக்கு உசத்தி நினைக்கிற பேரண்ட்ஸுங்களும் இருக்கிறாங்க. என் பிள்ளைய பற்றி தெரியும் அப்படி சொல்கிற பேரண்ட்ஸும் இருக்கிறாங்க. என் பிள்ளை நல்லவன், என் பிள்ளை நல்லவன், அவளை பற்றி எனக்கு தெரியும், யாரும் குறை கூறக்கூடாதுன்னு சொல்கிற பேரண்ட்ஸும் இருக்கிறாங்க. ஆனால் அதோட பின் விளைவு இப்படி நிறைய பேரண்ட்ஸ் வந்து தான் பிள்ளை மேலே நம்பிக்கை வைக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் எந்த விதத்தில் அவங்க என்ன செய்கிறார்கள், அவங்க என்ன யோசிக்கிறார்கள், அவங்க எங்கே போகிறாங்க வராங்க கண்காணிப்பது ஒரு பேரண்ட்ஸோட கடமை. எல்லா பிள்ளைங்களும் நல்ல பிள்ளைங்கள் தான், ஆனால் நாங்கள் அவங்களை கண்காணித்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நண்பர்களோட சேர்ந்தாலும் அது அந்த பிள்ளை நல்லவனா இருந்தா கூட வந்து சேர்ற நண்பர்கள் கெட்டவனாக இருந்தால் அந்த பிள்ளையும் ஓ நாங்களும் அதை என்ன ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே, அதை செஞ்சு தான் பார்ப்போமேன்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு ஒரு தோத் வரும். ஏனெண்டா இவங்கள் இப்படி செய்கிறாங்களே, நாங்களும் செஞ்சு பார்ப்போமேன்னு சொல்லி இதில் தான் கெட்ட வழியில் போகிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. அப்போ பேரண்ட்ஸ் ஆனால் அவங்க நீங்கள் என்ன செய்யணும், ஒரு பிள்ளை எங்கே போகுதுன்றா முதல் கேளுங்க. எங்கே போகிறீங்கோ, எங்கே யாரை பார்க்க போகிறீங்க, எந்த ஃப்ரெண்டை பார்க்க போகிறீங்க, அவங்களோட பேக்ரவுண்டை நீங்கள் விசாரிக்க வேண்டியது உங்களோட கடமை.
ஏனெண்டா எல்லா பிள்ளைகளும் கெட்ட பிள்ளைகளும் இல்லை, எல்லா பிள்ளைகளும் வந்து நல்ல அந்த சொல்வழி கேட்டு இருப்பவங்களும் இல்லை. ஏண்டா எல்லா பேரண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சரியான ஹெட்டேக்கு, என் பிள்ளை எங்கே போகிறான்னு தெரியல, ஒன்றும் பேச மாட்டேங்கிறான், ரூமில் போனால் கதவை பூட்டிகிட்டு இருக்கிறான், யாரோட ஃபோனில் பேசுகிறான்னு தெரியல, யாரோட ஃபோனில் பேசுகிறான்னு தெரியல, என்ன நடக்குதுன்னே தெரியல, நான் வீட்டில் இருக்கிற எனக்கு ஒரு மரியாதையும் கொடுக்கறதில்ல, அவங்க பாட்டில் வராங்க, அவங்க பாட்டில் சாப்பிட்றாங்க, அவங்க பாட்டில் போகிறாங்க, எந்த நேரம் ஃபோன் ஃபோனாக வச்சு கையில் அவங்க ஏதோ ஒன்று அந்த ஃபோனில் என்ன தான் இருக்குன்னு தெரியலன்னு சொல்லி புலம்பி இருக்கிற பேரண்ட்ஸ் நிறைய பேர். எனக்கு சொல்கிற எல்லா பேரண்ட்ஸும் அந்த ஃபோனில் என்ன தான் இருக்குன்னு தெரியல, எந்த நேரம் ஃபோனை பிடிச்சி கொண்டு நோண்டி கொண்டு இருக்கிறாங்க, ஒரு புக் எடுத்து வாசிப்போம்னு இல்லை, ஒரு ஏதாவது படிப்பு சம்பந்தமாக செஞ்சால் கூட கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், அதுவும் இல்லைன்னு சொல்லி புலம்புற பேரண்ட்ஸும் இருக்கிறீங்க. அதற்கு ஒரே வழி, நீங்கள் பிள்ளைங்களோட ஃப்ரெண்ட்ஸாக பழகணும். நீங்கள் பிள்ளைங்களோட ஒரு ஒரு பேரண்ட்ஸாக இல்லாமல் ஒரு நண்பனாக ஒரு நண்பியாக மாதிரி பழகணும். பிள்ளைங்களோட என்ன செய்கிறீங்க, ஏது செய்கிறீங்க, சரி நாங்கள் இந்த படம் பார்ப்போம் வாங்க, நாங்கள் பார்ப்போம் இந்த படத்தைன்னு சொல்லி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அவங்கள கொண்டு போகணும். சில வீடுங்களை பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் ஒரு பக்கம் இருப்பாங்க, பிள்ளைங்க ஒரு பக்கம் இருப்பாங்க, ஹஸ்பண்ட் இன்னொரு பக்கம் இருப்பாங்க. அப்போ மூன்று பேரும் தனித்தனியாக இருந்தால் அந்த பிள்ளைக்கு வெளியில் போகிற யோசனை மட்டும்தான் வரும். யாரோட எந்த ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடித்து எங்கே போகலான்னு சொல்லி சிந்திக்க தோணும். இதே நீங்கள் ஒரு பேரண்ட்ஸ், ஒரு ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் பிள்ளையோட இருந்து அவங்கள வெளியில் கூட்டி கொண்டு போங்க, சினிமாவுக்கு கூட்டி கொண்டு போங்க, இல்லை ஒரு வெளியில் ஒரு ஷாப்பிங்கு கூட்டி கொண்டு போகலாம், இல்லை வீட்டில் இருந்து படம் பார்க்கலாம், இல்லை ஏதோ ஒன்று அந்த பிள்ளைங்கள் மைண்டில் நீங்கள் இருக்கணும் என்றால் நீங்கள் என்ன செய்யணும் என்றால் அந்த பிள்ளையை பிஸியாக்கணும், உங்கள் வழியாக கொண்டு வந்து பிஸியாக்கணும். ஏனென்றால் அந்த பிள்ளைங்களுக்கு வீட்டில் இருப்பது யாரும் பேசவில்லை என்றால் அவங்களுக்கு வெளியில் போக சிந்தனை மட்டுமே தோன்றும். அந்த ஃபோனில் இருக்கிறது ஃப்ரெண்ட்ஸுங்களோட அவங்க மெசேஜ் போடுறது, ஃபோன் அடித்து நாங்கள் வெளியில் போவோம், இதால் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுகிறது. வெளியில் போன உடனே அவங்கள என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்கன்னு பேரண்ட்ஸுக்கு தெரியாது. பெரிய கம்ப்ளைண்ட் வந்த பிறகு தான் அவங்களும் சிந்திப்பாங்க, அடாடா நான் பிள்ளையோட கூட அட்டாச்சாக இருந்திருக்கணும், அவனோட பேசியிருக்கணும், அவளோட பேசியிருக்கணும், அவங்களுக்கு என்ன தேவைன்னு நாங்கள் செஞ்சுருக்கணும், அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க யாரோட பேசுகிறாங்க, யாரை என்ன மெசேஜ் போடுறாங்கன்னு கூட தெரியாத பேரண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கிறீங்க.
இதால் சில பிள்ளைகள் உயிர் போகிற அளவுக்கு கூட இருக்கிறது. அதால் தான் இந்த பதிவு நான் உங்களுக்கு விடுகிறேன். ஏனென்றால் பிள்ளைகளை நாங்கள் கையாளணும். அவங்களுக்கு என்ன தேவை, என்ன தேவையில்லை, எப்படி பட்ட ஒரு நண்பன் இருக்கணும், ஒரு நண்பி இருக்கணும். அவங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஸுங்களை நீங்கள் ஆராயுங்கள், யார் எவங்கன்னு சொல்லி அவங்கள பாருங்கள், கைட் பண்ணுங்கள். இவங்க நல்லவங்க, இவங்களோட சேரலாமா இல்லையா, இதால் பின்விளைவு பிள்ளைக்கு என்ன வரும். அப்போ அந்த பிள்ளைக்கு நீங்கள் மெதுவாக சொல்லணும், இந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு சரியில்லாமல் இருக்குது, நீ இவரோட இப்படி பழகணும், இது தேவையில்லை. அவங்களோட நீங்கள் தான் அவங்களுக்கு சொல்லணும் தவிர வேற யாரும் வந்து சொல்ல போகிறதில்ல. பேரண்ட்ஸான நீங்கள் கைட் பண்ணுங்க உங்கள் பிள்ளைகளை, அவங்கள சரியான வழியில் கொண்டு செல்லுங்கள். ஸ்கூலுக்கு போகைக்கும் வரைக்கும் கவனமாக கையாளுங்கள். யாரோட பேசுகிறாங்க, யாரோட மெசேஜ் பண்ணுறாங்க. ஒரு டீனேஜ் வயசு வந்தால் சரியான கஷ்டம்தான், அது ஈஸி கிடையாது. ஏனென்றால் அவங்க சொல்வழி சில பிள்ளைங்க கேட்பாங்க, சில பிள்ளைங்க கேட்க மாட்டாங்க. அது என்னோடய ஃப்ரெண்டு, அவங்களோட நான் பேசினா உங்களுக்கு என்ன, நீங்கள் என்னத்துக்கு இந்த நேரமே என்னோட ஃபோனை செக் பண்ணுறீங்க, என்ன ஃபாலோ பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்குற பிள்ளைகளும் இருக்கிறார்கள். அந்த டீனேஜ் வயசு சரியான கஷ்டமான வயசு. அந்த பிள்ளைங்கள் எங்கள் கண்ட்ரோலில் இருக்க மாட்டாங்க தான். ஆனாலும் நீங்கள் அவங்களுக்கு எடுத்து சொல்கிற விதங்கள் இருக்கின்றது. அவங்க டீனேஜண்டா அவங்க கத்துனா கூட நாங்கள் அமைதியாக அவங்களோட அன்பாக பேசி அவங்கள கொண்டு நடத்தணும். அவங்க கத்துறாங்க தானேண்டு பேரண்ட்ஸுக்கு சத்தம் போட்டு பேசுகிறேன்னு சொல்லி போட்டுட்டு நீங்களும் கத்துனீங்கண்டா அது எதிர்க்கு புதிராக முடியும். அதால் ஒரு டீனேஜ் வயசு பிள்ளைகள் எல்லார் வீடுகளையும் இருக்கின்றன. ஆனால் அவங்களோட பேசுகிற முறைகள் இருக்குது. பிள்ளைகள் தாத்து பூட்டுன்னு பேசுனா அதுக்கு பேரண்ட்ஸான நீங்கள் அவங்கள கைட் பண்ணுற விதம் இருக்குது. பொறுமையாக அன்பாக, ஏன் இப்படி கத்துறீங்க, நான் உங்கள்கிட்ட என்ன கேட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கணும் தவிர என்ன மரியாதை இல்லாமல் பேசுகிற, இப்படியா பேசுறதுன்னு சொல்லி நீங்களும் கத்துனீங்கண்டா அவங்க ஒரே ஒரு வழி என்ன செய்வாங்கன்னா கதவை அடித்து மூடுவாங்க. இது நிறைய வீடுங்களில் நடந்திருக்குது. அதால் தான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு டீனேஜ் பக்குவம் வந்தால் அவங்களோட பேசுகிற முறைகள் இருக்கிறது. அவங்களோட அன்பாகவும் பாசமாகவும் பேசணும். அவங்க கத்தி பேசினாலும் நீங்கள் அமைதியாக போயிடுங்கள். ஏனென்றால் அந்த வயசு ஒரு பொல்லாத வயசு. அதால் பேரண்ட்ஸான உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது, பிள்ளைங்களை கவனமாக கையாளுங்கள். அவங்க ஒவ்வொரு என்ன செய்கிறாங்கன்னு கண்காணியுங்கள். இது நீங்கள் பார்க்காம விட்டால் உங்களுடைய பிள்ளைகளை இழக்க நேரிடும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெற்று செல்கிறேன். நான் உங்கள் London Mahalakshmi. Thank you for வாட்சிங். Thank you. Bye.